என்னோடய ஃபிஷ்ஷஸ் எல்லாத்துக்கும் ஃபீட் பண்ணலான்னு காலைல நான் ஃபிஷ் ஃபுட் எடுத்துட்டேன், ஆப்டிமம் ஃபிஷ் ஃபுட்டை. ஸோ இன்றைக்கி எல்லாத்துக்கும் போய் ஃபீட் பண்ணிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சீத்ரு கோயிலுக்கு போட்டுருவோம், ஓகேவா? சீத்ரு கோயிலாம் பார்த்தீங்கன்னா பேபிஸும் போட்டுறாங்க. இந்த ஃபிஷ் பார்த்தீங்கன்னா பேபிஸும் ஆக்சுவலாக போட்டுருச்சு. சரிங்களா? எல்லாம் எப்படி சாப்பிட்றாங்கன்னு நல்லா ஜாலியாக சாப்பிட்றாங்க. அது நம்ம எல்லர் கிப்பிக்கு போட்டுருவோமாவே. எல்லர் கிப்பி வந்து சாப்பிட்றாங்க பாருங்கள். ஸோ எல்லாம் இந்த சைடில் சாப்பிட்றான், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவனோட அந்த லைனை பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளோயிங்காக இருக்குன்னு. ஸோ அது ஆக்சுவலாக ஒரு ஃப்ரை ஒரு பத்து ஃப்ரை வரைக்குமே இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம க்ரோமிங் பண்ணிட்டு வந்துருக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நம்மளோட கோயில் போட்டுருவோம். கோயில் போய் பாருங்கள் என்ன சாப்பிட்றாங்களா பாருங்களா கைஸ். சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணிடுங்க. பாருங்கள் அப்படியே நம்மளோட சீத்ரு கோயை எந்த அளவுக்கு சாப்பிட்றாங்க. இதோட ஃப்ரை உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில, நான் காமி ஜூம் பண்ணி காமிக்க பாருங்கள். இந்த ஓடுது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் சீத்ரு கோயோட ஃப்ரை. நிறைய இருக்குது உள்ள. இது நம்ம ஸ்ரீலங்கன் ஒயிட் கப்பிக்கு பார்த்தீங்கன்னா ஃபீடும் பண்ணிடலாம். ஸ்ரீலங்கன் ஒயிட் கப்பிலாம் எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். டம்போயரோட ஃபிஷ்க்கெலாம் ஃபீட் பண்ணிடலாம். ஸோ ஒன்றுமே இல்லை, சும்மா ஃபிஷ் ஃபுட்டை மட்டும் அப்படி தூக்கிட்டா போதும், சாப்பிட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. அப்படியே பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், அப்படி டிஸ்லைக் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க கைஸ். Thank you for வாட்சிங். டிக்காக இருக்குன்னு பாருங்கள் அந்த டைல்லாம். ஸோ ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட்டோம்னா அதோட கலர்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.